அன்பர்களே வணக்கம். நண்பர் ஒருவர் குழப்பமடைந்த நிலையிலே ஒரு கேள்வி ஒன்றை கேட்டார். எந்த தெய்வத்தை கும்பிடுவது என்று ஒன்றுமே தெரியவில்லையே, இதற்கு தாங்களிடம் ஏதாவது விடை இருக்கிறதா சொல்லுங்கள் என்றார். இதுபோல கேள்விகள் பல நேரங்களில் நம் சமய சிந்தனையாளர்களுக்கு மிகுந்த சோதனையை ஏற்படுத்திவிடும். காரணம், கேள்வியின் தன்மை அதுபோன்று உள்ளது. நான் அவருக்கு சொன்னேன், சைவ சித்தாந்த கொள்கையில் மிகவும் உறுதியாக இருந்த மெய்கண்டாரின் சீடர் ஒருவர் அருணந்த சிவாச்சாரியார் அவர்களின் பாடலை அவருக்கு நான் சொன்னேன். இவர்கள் கிட்டத்தட்ட 13ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்ததாக அறியப்படுகிறது. எந்த தெய்வத்தை கும்பிடுவது என்று அப்பவே சொல்லி வைத்திருக்கிறார் என்றால் காரணம், அந்த குழப்பம் அப்பவே நிலவியிருக்கிறது என்று பொருளாகும். அருணந்த சிவாச்சாரியார் என்ன சொல்கிறார்? யாதொரு தெய்வம் கொண்டீர் அத்தெய்வமாகி ஆங்கே மாதொரு பாகனார்தாம் வருவர். மற்ற தெய்வங்கள் வேதனைப்படும், பிறக்கும், இறக்கும், மேல்வினையும் செய்யும். ஆதலால் அவை இலாதான் அறிந்து அருள் செய்வன் அன்றே என்று சொல்கிறார். இதன் பொருள் என்ன? கடவுள் என்று நினைத்து நீங்கள் யாரை வணங்கினாலும் சரி, எந்த கடவுளை வணங்கினாலும் சரி, அந்த கடவுளர்கள் சக்தி உள்ளதோ இல்லையோ சரி, ஆனால் உங்கள் நம்பிக்கை வீண் போகாமல் இந்த தெய்வங்களால் முடியவில்லை என்றாலும் கட்டாயம் அங்கு நமக்கு அருள் செய்ய காத்திருப்பான் நம் ஈசனார். மாதொரு பாகத்தான் சிவபெருமான் வருவார். ஏனென்றால் அவரே மெய்யான தெய்வம், அவரே அனைத்தும். மற்ற தெய்வங்கள் தங்கள் தொழில்களை செய்கின்றன. அவைகள் பிறக்கும், பிறகு இறக்கும், வினைகள் செய்யும், வேதனைகள் அனுபவிக்கும் என்று சொல்கிறார். ஆகவே இந்த எந்த ஒரு தெய்வத்தையும் நாம் வணங்கினாலும் அந்த நம்பிக்கை வீண் போகாது. காரணம், நாம் உய்யக் கொள்ளுமாறு சிவன் நம்மை காப்பான் என்கிறார். எனவே சிவனே ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் சோதி என்று சொல்லி இந்த அளவிலே முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.